by Guruji tangapandisa on 6-1-2024 topic is easy remedies time 8 pm who are interested please send me the message in my whatsapp I will send you the zoom link again I am telling you it is on 6-1-2024 that is Saturday at 8 o'clock வித்வுட் இன்பர்மேஷன் வணக்கம் ஐயா வணக்கம் ஓம் கணேசா நோய் ஷெடி சாய் பாபா நம்ம பக்தி சாய் பாபா நண்பன் ஓம் கஞ்சி காமாட்சி தேவத்தா நமோ நேடே அவர் குருஜி தங்கப்பாண்டியன் சார் எஸ் ஆர் ஒரு கிளாஸ்ல வந்து ரெண்டாவது பாவத்தில் செவ்வாய் இருந்த அவங்க வந்து கோர்ட் கேஸ் போட்டு தான் வழக்க சந்திச்சு தான் ஒரு ப்ராப்பர்ட்டி அடைவாங்கன்னு சொன்னீங்க அதை எப்படி சொல்றீங்க சார் இப்ப உங்களுக்கு இரண்டாம் இடத்துல இருந்த செவ்வாய் என்ன செய்யுது அப்படின்னா எட்டாம் இடத்தை பார்த்துருக்கு ஓகே அப்ப எட்டாம் இடம்னா என்னது வழக்கு செவ்வாய் யாரு பூமி மனைக்கு காரகம் அஞ்சு ஒன்பது கிடைக்கும் ஒரு தடை ஏற்பட்டோ வழக்கு ஏற்பட்டோ தான் கிடைக்கும்னு அதுலயே தெளிவா சொல்லி సి హియర్ వాట్ ఈస్టిల్ ఐస్లిం సిన్ ఆఫ్ యువర్ క్లాసస్ యూ టోల్డ్ దూ సంబడి హెస్ కమ్ టు యూ ఫర్ కన్సల్టేషన్ అండ్ యూ హెస్ గట్ అస్ ఈస్ ఇన్ సెకండ్ హౌస్ సో ఆఫ్టర్ ఫేసింగ్ ఎ కోర్ట్ కేస్ దెన్ ఓన్లీ యుల్ గెట్ ద ప్రాపర్టి హౌ యూ టోల్డ్ ఐ హాస్క్ ఈ సెట్ కార్క్ ఆఫ్ ఆర్ ప్రాపర్టీ ఇస్ మార్స్ ఈస్ ఇన్ అకండ్ హౌస్ ధనస్థాన ఫిఫ్త్ హౌస్ ఈ ఆఫ్టర్ హావింగ్ అఫ్టర్ ఫేసింగ్ దేస్ డెఫినెట్లీ சார் பாருங்க இப்ப ஒரு ஜாதகத்துல சார் அவரு எந்த விதமான யோகங்களை அனுபவிப்பாரு அவருக்கு எந்த இடத்துல பிரச்சனை வரும் எந்த தசாபுத்தியில யோகம் வரும்னு சொல்லிடலாம் சார் இஃப் யூ சி ஒன் ஆரோஸ்கோப் யூ கேன் டெஃபினெட்லி டெல் வாட் கைண்ட் ஆஃப் யோகா யூ வில் ஹாவ் வாட் கைண்ட் ஆஃப் ஐ மீன் இன் ஒச் தசாபுத்தி you வில் ஹாவ் யோகா அண்ட் ஆல் தோஸ் திங்ஸ் உங்ககிட்ட ரொம்ப பிடிச்சது எனக்கு என்னன்னா எல்லா தோஷம் தோஷம் சொல்லிட்டு பயமுடுத்துவாங்க அந்த தோஷம் இருக்கு இந்த தோஷம் இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாமே யோகம் யோகம்னு சொல்றீங்க நான் இது வரைக்கும் ஒரு நூத்தி பத்து ஜாதகம் பார்த்திருக்கேன் உங்க ஜதையில நூத்தி பத்து ஜாதகத்திலயும் நீங்க வந்து அப்படியே

is that you will tell only most of the things you will tell positively even negative things also you will tell positively so what he is telling is uh, any dosha graga also will give yoga that is a very good hope that's what i liked him very much nearly 114 horoscopes i have seen along with him he never அப்படின்னா அது தவறு இல்லை அது ஒரு வகையான தோஷத்தை செய்யும் அது எந்த அந்த தோஷம் எந்த விதமா யோகம் செய்யும் அப்படிங்கிறத பார்க்கணும் in a horoscope dosha is that it is not it is not uh, uh, what i can say is uh, uh, it, it, is it is not i mean it it's a good actually in one way it is good he says why after dosha that another definitely it's going to do good that's what he says ipa or

अपनी पैसे तेरे हैं पैच रन आगे रहेंगे मरीज़ इप्पन्न करना है ती इसम मैं मैंने एक प्लानेट इन सेकंड हाउस आर नीचे ग्रहा इस इन सेकंड हाउस यू में नॉट टॉक प्रॉपरली आर यू डू नॉट नो यू डेसेंट नो हाउ टू टॉक प्रॉपरली देन इकोनॉमिकली इस नॉट सटिसफाइड फाइनेंशियली इस नॉ

ஸ்பீக் இன் அதர் லாங்குவேஜ் இஃப் யூர் மதர் டங் இஸ் தமிழ் இன் தெலுங்கு ஆர் ஹிந்தி ஆர் இங்கிலீஷ் அதுக்கப்புறம் மனைவி மக்கள் தாயார பிரிஞ்சு வெளியூர்ல இருந்தா வருமானம் நல்லது அவ் கேட்டட் சோ வீக்லிங் ஆர் மந்த்லி குட் யூ பொருளாதார மற்றவங்க வாக்குஸ்தான பேச்சிலையும் இருந்தீனா இது உங்களை ஒண்ணும் செய்யாது then the second bhava dosha will not do anything to you இப்படி தான் நீங்க ஒண்ணொண்ணா ஒண்ணொண்ணா நம்ம வந்து அத பார்த்து அதுக்கு பேலன்ஸ் பண்ணா அந்த தோஷம் அதை நிவர்த்தி செஞ்சிரும் see if you go on do like this if you understand the dosha accordingly if you do the remedy automatically it will balance that dosha the dosha that is there ஒருத்தருக்கு அஞ்சாம் மடம் கேட்டு போச்சு அபடினா ஆன்வர்சில்ல அது குழந்தைகளை வந்து நம்ம அதிகமான நெருக்கம் இல்லாம கொஞ்சம் வெளியில படிக்குவீங்க இது உங்களுக்கு ஒண்ணு See if the fifth power is afflicted then you have the child away from you that means you leave the child in in in, in his grandfather's house or uh, in hostel so make him to study there automatically

யூ பி ஐ மீன் யூ கேன் லீவ் ஹாப்பிலி அண்ட் வித் த ஃபுல் ஆஃப் லக் பொதுவாக வந்து நல்லா பாருங்க ரெண்டாம் மடந்தான் பணம் ரெண்டாம் மடந்தான் பேச்சு தி சப் இன் ஜென்ரலி செகண்ட் ஹவுஸ் இஸ் த மணி செகண்ட் ஹவுஸ் இஸ் த ட டாக் அப்போ நாம பேச்சு பாசிட்டிவாக பேசுகிறது ஹேப்பினஸாக இருக்கிறது ஒரு எக்கனாமிக் என் தான் தி இஃப் யூ டாக் அதே நாம ஒரு ஜாதகத்தை பார்த்து அதுல எப்படி இருக்கணும் நாம எப்படி எல்லாம் வாழ்ந்தா யோகம் நம்ம வாகனத்தில இருந்து நம்ம மனைவி மக்கள் இருப்பிட வரைக்கும் நாம எந்த மாதிரி இருக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஹாப்பி அரச்கும் வெஹிக்கல் or ஃபேமிலி ஃபைனான்சர்ஸ் ஆல் தி திங்ஸ் ஹவுட்டு டீட் வி தோஸ் திங்ஸ் இப் யூ அண்டர்ஸ்டாண்ட் தோஸ் திங்ஸ் ரொம்ப யுயர் ஆர்எஸ்ஸோப் யூ கேன் லீவ் ரிப்பிலி ஹாப்பி நம்ம எப்படி இருந்தா அதிர்ஷ்டம்ங்கிறது நம்ம ஜாதகத்துல இருக்கு ஹவு வீர் லீவ் டு லக்கி மேன் இட் இஸ் இன் யோர் ஆர்எஸ் கோப் அது அதை அதை பார்த்து நம்ம வளர்க்கத்துக்கிட்டா போகும்

அப்ப ஒரு ஜாதகத்துல ரெண்டு கூட இறுதி பாவத்தை தொடர்பு கொண்டா இறுதி வரை இவருக்கு வருமானம் வந்துட்டே இருக்கும் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் இவருக்கு தேவையான பணம் உண்டு செகண்ட் பாவா அண்ட் டுவெல்த் பாவா இஸ் கெட்டிங் கனெக்டட் டெபினெட்லி தட் பர்சன் வில் ஹாவ் அ இன்கம் டில் இஸ் லாஸ்ட் பிரத் கரெக்டிங்க அது என்னுடைய என்னுடைய ஜாதகத்துல பன்னெண்டாவது அதிபதியான புதன் ரெண்டாவது பாவத்துல உட்காண்டிருக்க அதே மாதிரி See, I told him he is correct because in my horoscope, 12th Bhava Lord, Buddha is in my second, I mean, in my second house. That's why at this age also I am earning and working. And in one horoscope, one has to be bad, one has to be good. தட் ஆல்சோ இன் இஸ் அவர் இட் இஸ் தட் யூ கேன்ட் இட் அவுட் அப்புறம் இந்த ஒரு ரீசன்ட்டா எனக்கு என்னுடைய ஃப்ரெண்டு அதாவது பெங்களூர்ல இருக்காங்க அவங்க வந்து என்னை கான்டாக்ட் பண்ணி சொன்னாங்க கன்சல்டேஷன் பண்ணாலாம் அவங்க பொண்ணு வந்து அவங்க ஹஸ்பண்டோட ஏதோ சண்டை போட்டு பிரிஞ்சுட்டு இருந்தாலும் அதுக்கு நீங்க ஒரு பரிகாரம் சொல்லி சரியா போச்சு அப்படின்னாங்க அது என்ன அது எப்படி அது சொல்ல முடியுமா அது எனக்கு எப்படின்னு கேட்டீங்க சார் இப்போ உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு இவங்க சேருவாங்களா இவங்க சேர மாட்டாங்களான்னா அதை வக்கிர கரகம் பார்த்தா திரும்பி வந்துருவாங்க அது அந்த ஜாதகத்துல சில ஆப்ஷன்ஸ் ஓகே அதை விட்டா வேற என்ன இருக்குங்களா வக்கர விட்டா இல்ல வக்கர கரகம் திரும்பி சேருவாங்களா அது வக்கிரகிரகம் தான் வக்கர கரகம் ஒரு ஆமா ஓகே here i asked uh, him uh, see one friend of mine consulted him on account of uh, uh, that uh, kid separation from a uh, spouse so what he said is that is uh, uh, in some vagragna is there automatically the people who are separated they will come together again are you, are you? கலத்தர ஸ்தானாதிபதி குடும்ப அல்லது தொடர்புலேயோ இருந்துச்சுட்டாங்கன்னா கணவன் மனைவி தான் இருப்பாங்க கலத்தர ஸ்தானாதிபதி குடும்ப ஓகே குடும்ப ஸ்தானாதிபதி தட் ஃபேமிலி தட் செகண்ட் ஹவுஸ் லா அண்ட் கலத்தர ஸ்தானாதிபதி தட் இஸ் இஸ் இன் ட்ரைன் தென் ஆல்சோ ஆர் த தே கம் இவங்க ரெண்டு பேரும் திஸ்